அனைவருக்கும் வணக்கம். நம்ம பொதுவாகவே ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு தனிப்பட்ட முறையில் நம்மளுக்கு வந்து ஒரு சில விஷயங்களை ஹைலைட்டாக எடுத்து கொடுப்பாங்க. அதில் வந்து இப்போ நம்ம சுக்கிர பகவானை வச்சு பார்த்தோம்னா லக்ஸூரியான வாழ்க்கை வேணும்னா சுக்கிர பகவானுடைய பவர் நல்ல அமைப்பில் இருக்கணும். லக்ஸூரியான வாழ்க்கை மட்டும் இல்லை, நிம்மதிகரமான திருப்திகரமான திருமண வாழ்க்கை அமையணும் அப்படின்னாலும், ஏன்னா அவர் தான் களத்திர பாவாதிபதியாகவும் வரார். அதனால் சுக்கிர பகவான் நல்ல அமைப்பில் இருந்துட்டாவே உங்களுக்கு வந்து நல்ல லக்ஸூரியான வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்றது இருக்குது. சுக்கிர பகவான் ஆட்சி ஸ்தானத்தில் நட்பு கிரகங்களோட நல்ல குரு பார்வையில் இந்த மாதிரியான அமைப்புகள் உங்களுக்கு இருந்துட்டாவே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதை சார்ந்த எல்லா விஷயங்களும் கிடைச்சிரும். அவங்க வந்து பார்த்திங்கன்னா கலை, கவிதை, நாட்டியம், நாடகம், சினி ஃபீல்டில் ஃபேமஸ் ஆகிறது, அவருடைய தொழில்களில் பேக்கரி ஐட்டம்ஸ், டெக்ஸ்டைல்ஸ் ஐட்டம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நல்லா ஹைலைட்டாக போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அமைஞ்சிடும். சுக்கிர பகவானை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மகாலட்சுமி அம்மன் வழிபாடு, மொச்சை தானியம், மொச்சை பயிரை வந்து வேக வச்சு தானம் கொடுக்கறதும், அந்த சுக்கிர பகவானுக்கு படையலாக வச்சு சாப்பிட்டுக்கிறதும், வெள்ளிக்கிழமைகளில் வீடுகளில் வந்து நம்மளை வந்து மகாலட்சுமி அம்மனை அலங்காரம் பண்ணி மொச்சை தானியத்தை சமைச்சு அவங்களுக்கு வந்து படையல் வச்சு சாப்பிட்டுக்கிறதும் நல்ல ஒரு லக்ஸுரியான வாழ்க்கையும் மகாலட்சுமி அம்மனுடைய அருளும் கிடைக்கும். சாதாரணமான வெண்மை நிற அமைப்பு உள்ளது எல்லாமே மகாலட்சுமி அம்மன் தான். அது வெண் மொச்சையாக இருக்கலாம், உப்பாக இருக்கலாம், கல் உப்பு. அது வந்து நீங்கள் பொடி பண்ணனா தூள் உப்பு எடுக்கக்கூடாது, கல் உப்பாக இருக்கலாம். சாதாரணமாக அன்றாடம் பெண்கள் தலைக்கு வைக்கக்கூடிய குண்டு மல்லிப்பூ, இது இது எது வேணாலும் நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிர ஹோரைகளில் நீங்கள் வீடுகளில் வச்சு படைச்சி நீங்கள் வந்து சுக்கிர பகவானை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறது நல்லது. இந்த மாதிரி பயன்படுத்தி பாருங்கள். நன்றி, வணக்கம்.